அப்புறம் அங்கே தமிழரசு கட்சி ஒருவரும் அதே போல கிழக்கு மாவட்டத்தில் இந்த தமிழ் மக்களோட பாதுகாப்பு கல்வி தான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை நாங்கள் மக்களும் மக்கள் வாழ்ற இடம் நிலங்கள் பரவாயில்ல அது குடியேற்றங்கள் அப்ப இந்த ஆட்சி அமைப்பு தான் தடுப்பணும் கிழக்கு மக்களை ஒன்றித்து கிழக்கு மாணவர்களுக்கு தலைவர்களை ஒன்றடைத்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை வந்து உருவாக்கி அப்புறம் அதுல வந்து தாய் தாய்க்கட்சியான உங்களுக்கு தெரியும் இந்த கிழக்கு முதல் உருவாக்கப்பட்ட கட்சி தமிழ் மக்கள் விடுதலை ஒற்றை கட்சியாக கட்சியை இந்த அளவுக்கு வளர்த்து இதை இந்த கொண்டு வந்ததுக்கு உண்மையிலே நான் புள்ளையாக பாராட்டுவேன் பேசாதேன் ரெண்டு பேரையும் சுழச்சாரில் அழைத்து அந்த கட்சியை அன்னைக்கு தலைமை நடத்தியிருந்த ஜியம் அப்போ அழி அழிப்பதற்கு பல முயற்சிகளே கொண்டாங்க முடியாக முயற்சி அதே போல இப்போ ஒரு பழிவாங்க நடவடிக்கையாக தான் புள்ளையான கைது வச்சு பேசும்

தமிழ் தேசியம் தேசியம் வந்து சும்மா போலி தேசியம் தான் கல்வாங்குடியா கழுவாங்க எங்க ஓரானும் வசனம் காய்ச்சி தான் அவர் சொல்ல போய் கல்மையில முஸ்லீமோட சேர்ந்த கோட்பாட போட்டு யாரு ஆபத்தர் வாங்க எங்கள் கல்மையை பிரிக்க போராடுவோம் இல்லை அங்க அந்த

ஒரு துண்டு நிலத்தை கூட விட்டு கொடுக்கல அங்க பிள்ளையா மாணவ சேவைக்கு வந்தவர் தான் கல்வி வளர்ச்சி வந்தது மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் எங்க பள்ளிக்கூடம் தான் பால் அழைச்சி வந்து வந்தது உங்களுக்கு தெரியும் எப்ப அவர் முதலமைச்சர் வந்தாலும் அதுக்கப்புறம் அந்த மாணவ சேவை பள்ளிக்கூடம் தரம் உயர்த்தப்பட்டு கல்வி என்ற பாரிய வளர்ச்சி அதே போல மத்திய அரசாங்கத்திலிருந்து என்னால் எங்களை நிறைய அமைச்சர் கொண்டு வந்தோம் வேலை வாய்ப்புகளை கொடுத்தோம் மக்களுக்கு சரி இறுதி வரைக்கும் பிள்ளையா அமைச்சர் பீதிக்கு ஒரு கணக்கு இல்லை

அழியில் இருந்து இளைஞர்களை காப்பாற்றி ஒரு வருஷம் அப்ப இருபத்தி ஒரு வருடத்துக்கு பிள்ளைக்கு வரலாறு அவங்க சும்மா இந்த திரைச்சாரங்களை பார்த்து தான் இது நாம தெளிவாக்கும் கலாச்சாரம் வந்து பல சிரமத்துக்கு அரசியல் எடுத்த மக்கள் அதுக்குள்ளேயே கன மக்கள் போன கன மக்கள் படுகொலைகள் எல்லாம் இழந்திருக்கு

காயணத்தை கொண்டு படகு சின்னம் மருந்து ஆண் எல்லாரும் அப்புறம் அதை கருத்தை கொண்டு அனைவரும் இந்த தேர்தலில் படகு சின்னத்துக்கு வாக்களி கொண்டு கேட்டு உங்களோட இந்த குழந்தை நன்றி வணக்கம்